அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, நாம் அனைவரும் நலமாகவும் ஆரோக்கியத்துடனும் இருக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக, ஆமீன். தொழுகையில இரண்டு சஜிதாக்கள் எதற்காக இருக்கின்றதை பத்தி தான் இந்த பதிவுல விளக்கமா நம்ம பார்க்க போறோம். ஒரு முறை ஹஜரத் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள்கிட்ட ஒரு நபர் வந்து, தொழுகையில நாம ஒரு முறை கியாம் செய்றோம், ருக்கு ஒரு முறை செய்றோம், சஜிதா மட்டும் இரண்டு முறை ஏன்னு கேக்குறாங்க. அதற்கு அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருக்குரானை திறந்து திருக்குரானின் வசனத்தை ஓதி அந்த நபருக்கு விளக்கம் அளிக்கிறாங்க. அந்த விளக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஹஜரத் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நபர்கிட்ட சொல்றாங்க, நம்ம முதல் சஜிதா செய்யும் பொழுது திருக்குரான் கூறுகிறது, மின்ஹா ஹலஹ்னாக்கும், நாம் உங்களை இதே மண்ணிலிருந்து படைத்தோம். பின் இரண்டாவது சஜிதா செய்யும் பொழுது திருக்குரான் கூறுகிறது, வஃபீஹா நுஈதுக்கும், நீங்கள் மறுபடியும் இதே மண்ணை வந்தடைவீர்கள். சோ நம்ம செய்யற முதல் சஜிதா நம்மளுடைய பிறப்பையும், நாம செய்யற இரண்டாவது சஜிதா நம்மளுடைய இறப்பையும் நினைவூட்டுகிறது. இந்த ரெண்டுக்கும் நடுவுல நம்ம உட்கார ஒரு சிறிய கையாம இருக்கு பாத்தீங்களா? நம்மளுடைய ரெண்டு சஜிதாவுக்கும் நடுவுல நம்ம சிறிது நேரம் உட்காருவோம். அந்த ஹியாம் தான் நம்மளுடைய உலக வாழ்க்கைன்னு அந்த நபர்கிட்ட விளக்கம் அளிக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். பாத்தீங்களாங்க, நம்மளுடைய உலக வாழ்க்கை எவ்வளவு ஷார்ட்டான பீரியடுன்னு. இந்த சிறிய வாழ்க்கையில நம்ம எவ்வளவு தவறுகள் செய்யறோம். முதல்ல நம்ம செய்யற மிகப்பெரிய தவறு நம்மளுடைய உறவுகளையே முறிச்சுக்கிறோங்க. கூட பிறந்தவங்க, அப்பா அம்மா, ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ்ன்னு நிறைய பேர்கிட்ட கோச்சிக்கிட்டு பேசாமலே இருந்துடுறோங்க. இது எவ்வளவு பெரிய தவறு இல்லையா? இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை, நாளைக்கு இருக்கிறவங்க நாளை மறுநாள் இல்லைன்றது தான் வாழ்க்கையோட மிகப்பெரிய உண்மைங்க. ஸோ நம்மளுடைய இந்த சிறிய வாழ்க்கையில நம்மளோட உடன் பிறந்தவர்கள், உற்றார் உறவினர்கள் கிட்ட நல்லபடியா பழகலாமே. வஞ்சனை, பொறாமை, வெறுப்பு, விரோதம் இதெல்லாம் இல்லாம ஒரு அழகான வாழ்க்கை வாழலாம்ங்க. ஏன்னா நேற்று நம்ம கூட இருக்கிறவங்க இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறவங்க நாளைக்கு இருப்பாங்களான்னு நமக்கு தெரியாதுங்க. கூட பிறந்தவர்கள் மறுபடியும் நம்ம கூட பிறக்க போறதும் இல்லை, இறந்தவர்களை நம்ம மறுபடியும் இந்த உலகத்துல பார்க்க போறதும் இல்லைங்க. இது சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். தப்பே நம்ம செய்யலைனாலும் மற்றவங்களை அனுசரிச்சு போறது நல்ல செயலுங்க. மன்னிக்கிறதும் சரி, மன்னிப்பு கேட்கிறதும் சரி அல்லாஹ்வுக்கு பிடித்த அமல். ஏன்னா அவனே மன்னிக்க கூடியவன், மன்னிப்பை விரும்பக்கூடியவன். அதனால இந்த சிறிய வாழ்க்கைய நல்ல வழியில வாழலாம்ங்க. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்றது பொய் இல்லைங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் என்னுடைய அப்கமிங் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.